ஆண்டவர் பெண்களை குறித்து ஆண்டவருடைய நான் சாத்தானின் முதல் எதிரி பெண் அப்படின்னு ஒரு செய்தி ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்குறோம். அதில் கொஞ்சம் ரீசர்ச் எல்லாம் நாங்கள் பண்ணோம். அது எல்லா விளக்கத்தையும் சொன்னால் இன்றைக்கி நேரம் பத்தாது. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு அநேகருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். சிலவற்றை மாத்திரம் உங்களுக்கு நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். ஆண்டவர் மனுஷனை படைக்கும் பொழுது அந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நான் உங்களுக்கு படிக்கிறேன். நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து படிக்கலாம், ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். முதல் அதிகாரம் 27வது வசனம். எல்லாரும் சேர்ந்து படிக்கலாமா? ஆதியாகமம் முதல் அதிகாரம் 27வது வசனம். சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். சாயலாகவே சிருஷ்டித்தார். எப்படியா? மனுஷன்னாலே ஆண் பெண் ரெண்டுமே இன்க்ளூடட். நான் மறுபடியும் சொல்றேன், அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். The creation, ஒரு மனுஷனை படைக்கிற அந்த கிரியேஷன்ல the word மனுஷன் என்ற அந்த வேர்டு ஆண் பெண் ரெண்டுமே இன்க்ளூடட், நோ டிஃபரன்ஸ். இது ஆண்டவருடைய படைப்பு. படைக்கும் பொழுது ஈக்குவலாக பாரபட்சம் இல்லாமல் படைக்கப்பட்டாயிற்று. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா இன்றைக்கு இந்த பலிபீடத்தில் நான் வந்து நிற்கிறதே அது ஒரு பெரிய கிருபை. ஏன்னா நீங்கள் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா பெந்தேகோஸ்தே சபைகள்லையும் சரி மற்ற சபைகள்லையும் சரி ஒரு பெண் வந்து இப்படி மேடையில் ஏறி பிரசங்கம் பண்ண ஆமாம் பரிசுத்தவான்கள் அதை அனுமதிக்க மாட்டாங்க. அது ரைட்டாக தப்பான்னு அவங்கள தான் கேட்கணும், எனக்கு தெரியலை. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. பெண்களுக்கு தெரியாதா, அவ்வளோ பேச மாட்டாங்களா? அது பெரிய சப்ஜெக்டு. அது எல்லாம் வேதம் வந்து தன்னுடைய நடுநிலையிலிருந்து மாறவே இல்லை, அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி. ஆனால் நமது புரிந்து கொள்ளுதல் காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது. அது மாறுகிறது என்பது சர்வ நிச்சயம். அப்போ படைப்புல ஒரு துளி கூட பாரபட்சம் இல்லாமல் மனுஷன் என்ற வார்த்தை ஆணையும் பெண்ணையும் சேர்த்து குறிக்கிற ஒரே வார்த்தை அக்கார்டிங் டு the Bible. மனுஷன் என்ற வார்த்தைக்குள்ள ரெண்டையும் சேர்த்து ரொம்ப அழகா ஆண்டவர் படைத்தார். ஆனால் இந்த காலகட்டத்தை விட்டுட்டு கொஞ்சம் பேக் டு the history போனோம்னா, பெண்ணடிமை, இந்த வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பெண்ணடிமை வார்த்தை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆமாம், பெண்ணடிமை, பெண்ணை வந்து அடிமையாக தான் ட்ரீட் பண்ணணும். உலகம் ஆரம்பித்த நாள் முதல் ஏவாள்லேருந்து இன்னைக்கு இருக்கிற உங்கள் பேரை சொல்லிக்கோங்க பியூலா வரைக்கும் பிள்ளையை பெற்றெடுக்க பாக்கியத்தை மிருகத்துக்கும் சரி பறவைக்கும் சரி ஊர்வன பரப்பன எல்லாவற்றிற்கும் the female ஜெண்டருக்கு தான் ஆண்டவர் பிள்ளை பேருன்ற பாக்கியத்தை கொடுத்துருக்கிறார்.
இது மிருகத்துக்கோ மனுஷன் எந்த மேல் ஜெண்டர்ஸுக்குமே இது கிடையாது. அப்போ women has some extra power where man doesn't have. மனுஷ ஆணுக்கு இல்லாத ஒரு எக்ஸ்ட்ரா பவரை ஆண்டவர் யாருக்கு தான் கொடுத்துருக்கிறார்? கட்டாயமா பெண்ணுக்கு தான். ஆண் இல்லாமல் பெண்ணு பெருக்க பிள்ளை வந்து பெண் பிள்ளைய பிறக்க முடியுமா அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். இன்னைக்கு அறிவியல் அதை ப்ரூஃப் பண்ணியிருக்கு. ஆணுடைய எந்த ஒரு செயல்பாடுமே இல்லாமல் ஒரு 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 பெண்ணோ ஒரு மிருகமோ அவங்க வந்து அந்த குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை அறிவியல் நிரூபிச்சிருக்கு. நம்ம அறிவியலை பார்க்க போகிறதில்ல. அறிவியலை பார்த்தாலும் பைபிள்ன்ற கண்ணாடியை போட்டுக்கிட்டு தான் பார்ப்போம் நம்ம. அதனால அந்த அந்த காரியத்திற்கு நம்ம போக வேண்டாம். அப்போது அது சம்திங் எக்ஸ்ட்ரான்றதுக்காக சொல்கிறேன். பெண்ணுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ரீப்ரொடக்ஷன் அப்படிங்கிற ஒரு உறுப்பை சரீரத்துக்குள்ள ஆண்டவர் வைத்து படைத்து வைத்திருக்கும் பொழுது ஏன் பெண் குலம் அடிமைப்பட்டது? ஏன் பெண் குலம் தரம் தாழ்ந்தது? உங்களுக்கு தெரியுமா? காந்தியடிகள் இருந்தார்ல, நல்ல மனுஷர் தானே, கண்டிப்பா. அவருடைய வாலிப காலத்தில் நான் வெக்கப்படாமல், நீங்கள் எல்லாம் லேடிஸாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஓப்பனாக பேசுகிறேன், என்ன இப்படி பேசுகிறாங்கன்னு நீங்கள் சங்கோஜப்பட வேண்டாம். காந்தியடிகள் திருமணமான அந்த காலகட்டம் வரைக்கும் ஆணுக்கு கக்கா பொம்பளை தான் கழுவி விடணும் தெரியுமா? குட்டி குழந்தைங்க எப்படி பேம்பஸ்லேயே பண்ணிடுவாங்க, நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவுறோம் இல்லையா, அந்த மாதிரி அவர் வந்து எனக்கு இயற்கை உபாதைன்னு சொன்னால் ஒரு சட்டியை கொண்டாந்து வைக்கணும். அவர் பண்ணதும் இல்லை அசிஸ்டண்ட்டெல்லாம் இருப்பாங்க, தண்ணி ஊற்றி மனைவி தான் கழுவணும். இது வரலாற்றில் மறைக்கப்பட்ட கருப்பு பக்கம். காந்தியடிகளுடைய மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அந்த மாதிரி செஞ்சு வாந்தி எடுத்து வயசான பிறகு அவர் அதுக்காக கவலைப்பட்டதாக ஒரு சரித்திரம். பெரியார் ஈவேரா பெண்களுக்காக போராடினதுக்கெல்லாம் இது ஒரு காரணம். ரொம்ப அருவருப்பாக இருக்குல்ல, பெண்ணை ஏன் அப்படி அடிமைப்படுத்தினாங்க? நம்ம படிச்சிருக்கோம்ல, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவ அடுப்புங்கரையில் உட்காந்து சமைக்கணும், பிள்ளைய பெற்று போடணும், இது மட்டும்தான் பெண், அவளுக்கு படிப்பு கூடாது சொன்னாங்களா நம்ம சமுதாயம்? பெண்ணுக்கு பெண் பொம்பளை புள்ள படிக்க கூடாது, அவ பள்ளிக்கு போயிட்டா நம்மளை விட ஏறி மேய்ச்சிட்டா என்ன பண்றது? பொம்பளை சிரிச்சா புயலே விரிச்சா என்னென்னமோ கதை, கட்டு கதை. பொம்பளை ஆள்ற வீடு உருப்படாது. நாட்டையே ஒரு அம்மா ஆண்டுட்டு போயிருச்சு, நாடு உருப்படாமையா இருக்கு, நல்லா தான் இருக்கு, அது ரெண்டாம் பட்ச கருத்து. அப்போ ஹிஸ்டரியில ஏன் அப்படி ஒரு அடிமைப்படுத்தப்பட்டாங்க பெண்கள்? வேதத்துல ஒரு அழகான வசனம் சங்கீதத்துல இருக்கு, படிக்க நேரம் இல்லை. அடுப்பினடியில் கிடந்தவர்களாகிய உங்களை பொன் சிறகுகளுள்ள ஆமா. ஏன் ஆண்டவர் அப்படி சொன்னார்? அந்த வசனம் எஸ்பெஷலா நான் இந்தியாவில் பிறந்த பெண்களுக்கு ஆண்டவர் சொன்னாருன்னு நான் நினைப்பேன். நம்ம தானே அடுப்பு நடியில் கிடந்தோம், நம்ம தானே கறியோட கறியா கிடந்தோம். இன்னைக்கு ஆண்டவர் நீ அடுப்புல மட்டும் இருக்க வேண்டாம், நீ வா ஊழியம் செய்யு. பயங்கரமான ஒரு பாக்கியத்தை எனக்கு மட்டும் இல்லை, அக்காக்கு மட்டும் இல்லை, உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இன்னுமே அநேக மதங்கள் பெண்களை வழிபாட்டு ஸ்தலங்கள்ல சேர்க்கறதில்ல, தெரியுமா உங்களுக்கு? நிறைய இருக்கு. பொம்பளைங்க, ஆண்கள் மட்டும்தான் அந்த ஆலயத்துக்கு போய், கடவுள் ஏன் ஆண்களுக்கு மட்டும்தான் கடவுளா? ஏன் இன்னும் அப்படி இருக்கு? அதற்கு பின்னாடி பயங்கரமான பிசாசினுடைய தந்திரம் இருக்கிறது. நான் உங்களுக்கு கடகடன்னு சொல்லிட்டு போறேன். உங்களுக்கு விளக்கம் தெரிஞ்சவங்களுக்கு அது புரியும். அந்த செய்தியை கேட்காதவங்க உங்களுக்கு டைம் இருக்கும்போது கேளுங்க, உங்களுக்கு விளக்கமா வேண்டும் என்றால். நான் உங்களுக்கு லகுவா சொல்லிக் கொள்ளுகிறேன். ஆதி ஆகமத்துல பார்த்தீங்கன்னா நீங்க வீட்டில் போய் படிங்க, உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். எப்போன்னா இவங்க பழத்தை சாப்பிட்டு ஆண்டவருக்கு கீழ்ப்படியலைன்னு ஆண்டவருக்கு கோபம் வரும் பொழுது ஆதாமை கூப்பிட்டா, நீங்க கொடுத்த ஸ்திரீயானவள், ஸ்திரீயை கூப்பிட்டு சொன்னா சர்ப்பம் சொல்லுச்சு நான் கேட்டேன். அப்போ ஆண்டவர் சாபம் கொடுக்கும்போது சொல்லுவாரு, சர்ப்பத்தை சாத்தானை பார்த்து உன் வித்துக்கும் அவள்னா ஏவாள். இங்க the seed is belongs to man. நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புரியும். அப்போ விதை என்பது அது அது it refers man. அப்போ பெண்ணுக்கு ஏது வித்து? ஆனா வசனம் சொல்லுது, உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவர் ஆதாமிட்ட அப்புறம் சொல்றாரு, உங்களுக்கு காலமெல்லாம் இங்க ஒரு பகை, இங்கேயே ஆண்டவர் வாயிலிருந்து ஒரு பகையை உண்டாக்குவேன்னு ஒரு விஷவேர் ஆரம்பிக்குது. ஸ்திரீயின் வித்துன்னு நம்ம யாரை சொல்றோம்? இயேசு கிறிஸ்துவ. தெரியுமா? ஆமா, யோசேப்பு எந்த ஒரு ஆணுடைய ஒரு எந்த உடன்பாடும் இல்லாமல் உருவாக்கப்பட்டவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தினுடைய துகள் இன்னைக்கு பயங்கரமான ரீசர்ச் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், சயின்ஸ் படிச்சவங்களுக்கு, ஒவ்வொருத்தருடைய நம்மளுடைய சரீரத்துல 46 குரோமோசோம்கள் இருக்கும் இல்லையா? அப்பா கிட்ட இருந்து 23 குரோமோசோம், அம்மா கிட்ட இருந்து 23 குரோமோசோம். ஆனா இயேசு கிறிஸ்துவனுடைய உடல்ல இருந்த ரத்தத்துல வெறும் 23 குரோமோசோம் தான் இருந்திருக்கு. அப்ப அவர் ஸ்திரீயின் வித்துன்றது உண்மைதானே? ஆமா, கை தட்டலாம். ஆண்டு இது ஒரு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்டவருடைய பிளட் குரூப் என்னவா இருந்திருக்கும்? இயேசு கிறிஸ்து. ரீசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க, AB positive அவருடைய ரத்தம். பூமியில அவரு மனுஷனுக்கு மனுஷனா தான் வாழ்ந்தார். அறிவியல் சொல்லுது அவருடைய ரத்தம் AB positive. 6 அடி உயரம், 70 அடி 70 கிலோ எடையுள்ளவராய் பூமியில வாழ்ந்தார். அதெல்லாம் எனக்கு ஆசையா இருக்கும். அதுல பொய்யே இருக்குதோ என்னவோ, இந்த மாதிரி ரீசர்ச் பண்ணி சொல்றாங்க. எனக்கு அதை படிக்கிறதுல ஒரு சந்தோஷம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணும்.
அப்போது அதே மாதிரி நம்ம இங்கே படத்தில் பார்க்குறோம்ல, இப்படி ஒருத்தர் இருப்பார் ஏசப்பா, பார்த்துருக்கீங்களா? இப்படி இப்படியா எந்த கை ஏதோ ஒன்று இப்படி எப்படியோ இருக்குமே, இப்படி இப்படி இப்படி. ஏசப்பா அப்படியெல்லாம் இல்லை, அதுக்கு ஒரு கற்பனையில் வரையப்பட்டது. ரொம்ப அழகானவர் வேதத்தில் சொல்லப்பட்ட மாதிரியே. ஆனால் அந்த ஓவல் ஷேப் முகம், யூதர்கள் எல்லாமே தாடி வச்சிருப்பாங்க. அவரை பார்த்து காப்பி அடிச்சு இன்னைக்கு நம்ம வீட்ல எல்லாம் தாடி வச்சுட்டு இருக்கிறாங்க, வச்சுக்கிட்டோம். ஐயோ என்ன சொல்ல நான் தம்பி, யூதர்கள் எல்லாருமே அவங்க வந்து தாடி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி தாடி வச்சு அவர் நசரேய விரதம்ன்றதுனால முடி வெட்டாம நீள முடி வைத்திருந்தது. Thank you thank you. இந்த ஜாடை இருக்கலாம், ஆனால் இவர் தாத்தா மாதிரி இருக்கிறாரு. என் ஆண்டவர் இளமையானவர், வெண்மையும் சிவப்புமானவர், அழகானவர். அவரை போல ஒருத்தர் இந்த உலகத்துல இதுக்கு முன்னாடியே பிறந்ததில்ல, இதுக்கு பின்னாடியே பிறக்க போறதே இல்லை. நமக்கு என்னமோ அவரை நேரில் பார்க்க கொடுத்து வைக்கல. 2020 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தா எப்படியானா எட்டி பார்த்துருந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். ரைட். அப்போது ஸ்திரீயின் வித்தாய் ஜென்மித்த இயேசு கிறிஸ்துவை நான் சொன்னேன். இப்போ இந்த பகை ஏவாள் மட்டும் இல்லை, பெண் இனத்துக்கு மேலேயே ஒரு பகை. நீங்க பாருங்க, நம்ம எல்லாருக்குமே இந்த ரெப்டைல்ஸ் ஊர்வனங்களை பார்த்தாலே நம்மளுக்கெல்லாம் எரிச்சலாக வரும். ஆமாவா? பல்லி எத்தனை பேர் பிடிச்சி பேக்கில் வச்சுக்குவீங்க? யாராவது தவளையை செல்லமாக வளர்ப்பீங்களா? இந்த ரெப்டைல்ஸை கண்டாலே ஐயோ அந்த பக்கமே நான் போக மாட்டேன், அடிச்சு கொல்லலாமா, அதை தொடறதுக்கு கூட நம்ம என்ன பண்ணுவோம்? பட் ஆண்களுக்கு அப்படி இல்லை. என் பையன் கையில் பிடிச்சி மம்மி கத்து கத்துன்னு கத்து தூக்கிட்டு போ. நமக்கு ரொம்ப அருவருப்பு. நீங்கள் பெண்களுக்கு தான் அந்த அருவருப்பு, ஆண்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், அவங்க தொடப்பக்கட்டையில் அதை தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ரொம்ப சமாதானமாக நானும் அவன் பல்லி விரட்டுறதுக்கு தான் பெரும்பாலும் கூப்பிடுறது, பாப்பா இதை கொஞ்சம் விரட்டி விட்டுருப்பான்னு, நீ வேறன்ட்டு விரட்டி விடுவாங்க. அப்போ இந்த ரெப்டைல்ஸை கண்டாலே ஒரு எரிச்சல் எங்கேருந்து ஆரம்பிக்குது? ஆதி ஆகமத்துலேருந்தே நமக்கு பகை. யாராவது பாம்பை தொட்டு பார்த்துருக்கீங்களா? இல்லை தொடறதுக்கு ஆசைப்பட்டிருக்கீங்களா? ஐயே நினச்சாலே அருவருப்பாக இருக்கும். அப்போது இருதயத்துக்குள்ள காலங்காலமாக நமக்கு ஆகவே ஆகாது. இதுக்கு முன்னாடி எங்கே பகை ஆரம்பிச்சிருக்கோம்? பரலோகத்தில் பிதா எல்லாரும் இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து அனுப்பப்படுவதற்கு முன்பாக நான் தான் சொன்னேன் இல்லையா, ஜனத்தை ஆண்டவரோட ஒப்புரவாக்குறதுக்கு ஆண்டவர் எப்பவுமே ஒரு தாட் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு. அப்போது ஒரு கன்னியினுடைய வயிற்றில் போய் நீ மகனாக பிறந்துரு, பிறந்து இந்த ஜனங்களுக்காக நீ ஜீவ பலியாக வார்க்கப்பட்டு ஒப்பு கொடுப்பாய். அப்பவே அங்கே லூசிபருக்கு மனசுல தோணி இருக்கும், ஏன் எதுக்கு பொம்பளை வயிற்றுல பிறக்கணும்? அப்படியே வானத்துல அப்படியே ரெக்கைகளோட தூதர்களோட இறங்கலாமே. இது என்னோட திட்டம்ப்பா, இதுல எந்த மாற்று கருத்தும். பெண்ணான்னா அது மிருகமானாலும் பறவையானாலும் ஒரு பெண்ணு வயிற்றுல தான் ரீப்ரொடக்ஷன், அதை நான் வச்சுட்டேன். அதனால நானும் மனுஷனுக்கு மனுஷனாக தான் நான் பிறக்க போறேன், அதுல எந்த மாற்றமும் இல்லை, நீ ஒன்றும் பண்ண முடியாது. ஏற்கனவே ஓ பொண்ணுன்னா பெரிய கொம்பா, அவங்க வயிற்றுல தான் நீ பிறப்பியான்னு எரிச்சல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே வந்த உடனே இந்த அம்மாவை ஏமாத்தலான்னு நைஸாக ஏமாத்தியாச்சு. அந்த வெறுப்பு தான் அப்படி இப்படியே வந்து அதுக்கப்புறமும் சரித்திரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கட்டி விடுதல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அழகான குழந்தைய கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருவாங்க. யாரு வேணா அந்த குழந்தைய எவ்வளோ அப்யூஸ் வேணா பண்ணலாம். அதுக்கு குழந்தை அங்கேயே தான் பிறக்கும். அந்த குழந்தைக்கும் படிப்பு கிடையாது. அது ஆண் குழந்தையா இருந்தால் தப்பிச்சிச்சு, பொன் குழந்தையா இருந்தால் அதுவும் அங்கதான். தேவதாசி முறை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இன்றைக்கும் கோயம்புத்தூர்ல தேவதாசிகள் இருக்கிறாங்க மறைமுகமா. பெரிய பெரிய, எனக்கு ஓப்பனாக சொல்ல முடியல, இது மீடியாவில் வெளியே போகாது, அதனால சொல்கிறேன். கோயில்களில் இன்றைக்கும் தேவதாசி முறைகள் ஃபாலோ பண்ணப்படுது. அங்கேயே அந்த குழந்தைங்க பிறந்து படிப்பறிவே இல்லை, கோயிலில் வர சாப்பாடை சாப்பிட்டுக்கணும், அங்கே வர்றவங்களுக்கு அவங்க விருந்தாகணும், அவங்க அடிமை அடிமையாக அவங்க காலம் இப்படியே போகிறது. புட்டுக்கட்டி விடுதல் சொன்னேன், தேவதாசி முறை சொன்னேன், கன்னி கழித்தல் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கன்னிகையா ஒரு பொண்ணு வீட்டில் இருந்தா குடும்பத்துக்கு ஆகாதான். கன்னி வயிற்றுல அவன் தானே ஆண்டவர் வந்தார். கன்னி தீட்டு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த குழந்தைய அதுக்குன்னு ஒரு ஊர் பெரியவன் இருப்பான், தட்டில் பழமெல்லாம் வச்சு என் பிள்ளைய கன்னி கழி. அந்த ஆள் 60 வயசு ஆள், இந்த பிஞ்சு குழந்தை செத்து போயிடும். காலில் இப்படி எட்டி வச்சு எடுத்துட்டு போன அந்த தட்டையும் பணத்தையும் வீசுவானா. முலைவரி எவ்வளோ கொடுமை. சிலதெல்லாம் வெளியே எனக்கு சொல்லவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த வார்த்தைகளெல்லாம் வர்ணிக்க முடியாத அளவு. நீங்க பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி, கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த சித்திரவதைகள், உடன்கட்டை ஏறுதல் நம்ம ஈஸியாக படிக்கிறோம். வேணும் வேணும்னே ஏஜ் அட்டன் பண்ண 14 வயசு குழந்தைய 90 வயசு கிழவனுக்கு தார வார்த்து கொடுப்பாங்க. ஏன் தெரியுமா? அந்த குழந்தை போய் அந்த தாத்தாக்கு கஞ்சி ஊற்றும், அவர் செத்த உடனே அந்த சொத்தெல்லாம் இவங்களுக்கு ஆயிடும். இந்த குழந்தைய நிர்வாணமாக ஊரில் கூட்டின்னு போவாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க, எரியிற தீயில தள்ளி விடுவாங்க. இதுதான் உடன்கட்டை ஏறுதல். அப்புறம் இந்த குழந்தை செத்து போச்சுல்ல, அதுக்கு இவ்வளோ பெரிய பொட்டு ஃபோட்டோ வீட்டில் மாட்டிக்குவாங்க.
மூதாதையர் வணக்கம் அப்படிதான் இந்தியாவுக்கு வந்துச்சு. இந்தியர்கள் நம்ம விக்கிரக ஆராதனை கிடையாது, உங்களுக்கு தெரியும்ல ஹிஸ்டரி. ஆரியர்களுடைய வருகை வந்த பிறகுதான் விக்கிரக ஆராதனை நம்ம தேசத்துக்குள்ளே வந்துச்சு. இன்னைக்கெல்லாம் நாங்கெல்லாம் விக்கிரகம் கிடையாது. நம்ம இயற்கையையும் மூதாதையரையும் தான் நம்ம வணங்கிட்டு இருந்தாங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, என் தாத்தாக்கு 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 தாத்தா கட்டாயமாக விக்கிரக ஆராதனையில் தான் இருந்திருப்பார். இன்னைக்கு ஆண்டவர் அந்த வாசனையே இல்லாமல் என்னை வச்சிருக்கிறார். ஆண்டவருக்கு அதுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆனால் அவங்க அந்த இருளில் இருந்தது மறக்க முடியாது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.